Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போகிறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
6.11.2025 வியாழக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 20ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை, கிருத்திகை, கரிநாள், கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். துலாம் லக்னம், இருப்பு 1 நாழிகை 50 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 7 நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று மாலை 5 மணி 8 நிமிடங்கள் வரை பிரதமை, அதன் பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று காலை 8:39 மணி வரை பரணி, அதன் பின்பு கிருத்திகை. நாமயோகம் இன்று காலை 9:41 மணி வரை வியத்தி பாதம், அதன் பின்பு வரியான். கரணம் இன்று காலை 6:18 மணி வரை பாலவம், அதன் பின்பு மாலை 5 மணி 8 நிமிடங்கள் வரை கௌளவம், அதன் பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 8:39 மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை 8:39 மணி வரை ஹஸ்தம், அதன் பின்பு சித்திரை. இந்த ஹஸ்தம் சித்திரை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு வியாழக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை புத்திரக்காரகன் தனக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானிற்கு நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு அற்புதமாக வாங்கோ. உங்கள் வீட்டில் இருக்கிற சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நடைபெறும். அதுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால குரு மகான்களின் தரிசனமும் வழிபாடும் சித்தர் பெருமக்களின் தரிசனமும் வழிபாடும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக இன்னைக்கு கிருத்திகை சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக பெரிய விசேஷம். அதுவும் வியாழக்கிழமை குருவாரம் கிருத்திகை வர்றது ரொம்ப விசேஷம். இன்னும் என்னென்னா நேராக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்ய கண்டிப்பாக உங்கள் எண்ணிய காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்னைக்கு இஷ்டிக்காலம்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வர பிரதமை, அமாவாசைக்கு அடுத்த ஒரு நாள் வர பிரதமை, ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள். என்னடா அது குருஜி இப்படி சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக. என்னடா அது பாட்டிய மேலே போய் முக்கியமான நாள், கண்டிப்பாக பாட்டி மேலே என்ன செய்யக்கூடாது? பிரதமையில் நல்ல காரியங்கள் செய்யப்படாது, சுபகாரியங்கள் இதெல்லாம் கரெக்டாக. ஆனால் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? சுபகாரிய நிகழ்ச்சிகளை தவிர்த்துட்டு மந்திர ஜபம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் காலையில் எழுந்தோடனே ஓம் நமோ நாராயணா 108 தடவை சொல்லுங்க, இல்லையா? ஓம் நம சிவாய ஒரு 108 தடவை சொல்லுங்க, ஓம் கம் கணபதியே 108 தடவை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ சரவண பவாய 108 தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் இந்த இஷ்டி காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பூர்த்தி அடையும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மேஷ ராசியில் சந்திரன், கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அலைச்சலும் மாலையில் ஆதாயமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட ஜென்மராசியில தான் இருக்கார், கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம். ஆனால் அதே சமயம் சந்திர பகவான் மாலை, அதாவது சாயந்தரத்துக்கு பிறகு அப்படியே உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமான ஒரு ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் பெரிதளவில் பாதிக்கப்பட மாட்டீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் கவனம் மேற்கொள்வது உச்சிதம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை நாடலாம். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க வேண்டியது ஓம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் வரவும் காலையில் செலவும் மாலையில் அலைச்சலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக செலவுகள் கண்டிப்பாக வரும். அதேமாரி இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே அவர் உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார், கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், இருந்தாலும் பெரிதாக ஒரு பாதிப்பு வராது. உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது.
எடுக்கும் காரியங்களில் ரொம்ப சிரத்தையாக இருக்க வேண்டும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கவனம் தேவைப்படும். இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் சர்வேஸ்வரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. எனது அன்பான மிதுன ராசினியர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல இருக்கார். அதே அற்புதமான ஒரு வரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சாயந்தரம் அவரே ராசி மாதிரி உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். செலவுகள் கண்ணாபின்னான்னு வரத்துக்கு ஆரம்பிக்கும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன வருமானம் இருக்குது. அதை வச்சு சந்தோஷமாக இருக்கும். சரியா? குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். அதேபோல் உத்தியோகத்தில் சக நண்பர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் அமையும். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அத்தியாற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுதோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. எனது அன்பான கடக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் பொறுப்பும் மாலையில் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல தான் இருக்கார். ராசிநாதன் அற்புதமாக இருக்குது. பொறுப்புகள் தேடி வரலாம். அதே சமயம் சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட லாபஸ்தானத்துக்கு வந்து குவிச்சிடுறார். சூப்பர். இருக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கை கடைப்பிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும் என்பதால் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு நாள். பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் உற்சாகமும் மாலையில் பொறுப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு சந்தோஷ செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் இருந்தாலும் இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக இருங்க. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சூப்பர் டே. அதே மாதிரி இன்னைக்கு கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது 2 2 ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுதோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.
எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் சலசலப்பும் மாலையில் மன நிம்மதியும் கிடைக்கும் நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட அஷ்டமாசிரியராக தான் இருக்கார். பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத டென்ஷன்லாம் இருக்கும், கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் அவரே இந்த சந்திர பகவான் ராசி மாதிரி உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார் சாயந்தரம். அதுக்கப்புறம் ஒரு மனசில் இருக்கிற கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது நல்லது. பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். வாகன பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி மூத்த வயதை சேர்ந்தவர்களாம் மாற்று மருத்துவத்தை தேடுவார்கள். இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதி மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருக்கார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் அவரே ராசி மாறி சந்திர பகவான் சாயந்தரம் உங்கள் அஷ்டம ராசிக்கு வந்துடுவார். சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடுறது. சரியா? ஆனாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் நீங்கள் நினச்சதை அப்படியே சாதிச்சுக்கலாம். ஏதாவது அட்வான்ஸ் கேட்கணும் உத்தியோகத்துலனா காலையிலேயே கேட்டுருங்க. சரியா? ஒரு 5:30 மணிக்கு மேலே கேட்கலாம் அப்படிங்களாம் நினைக்க வேண்டாம். சரியா? அடுத்தபடியாக இன்றைக்கி உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. படிக்கிற குழந்தைகள்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். இன்றைக்கி தொழில் வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி மூத்த வயதை சேர்ந்தவர்கள்லாம் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக இருப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்தனா அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் ஆற்றலும் மாலையில் சந்தோஷமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அடி தூள் கிளம்பி போயிட்டே இருங்க. ஆனால் அந்த சந்திரபகவான் ராசி மாதிரி சாயந்தரம் எங்கே வர்றாருன்னா உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ இன்றைக்கி ஓரளவுக்கு காலையிலேருந்து தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் வியாபாரம் பரவாயில்ல, உத்தியோகமும் பரவாயில்ல. என்ன குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அனுசரித்து போகிறது நல்லதுங்க. இன்றைக்கி முக்கியமாக கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. ஏதாவது மாற்று மருத்துவம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறதுனா தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி அரசியல்வாதிகளாம் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் உற்சாகமும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட பகைருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆன்மீக விஷயங்களுக்காக சில முக்கியமான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் குழந்தைகளின் மூலம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 8. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் உற்சாகமும் மாலையில் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்தில் தான் இருக்கார். இருந்தாலும் கொஞ்சம் குழப்பம் இருக்குது, ஆனாலும் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி எதிர்பாராத ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அமையலாம். சாயந்தரம் இந்த சந்திரபகவான் ராசி மாதிரி உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். உற்சாகம் அதிகமாகும். அதேமாதிரி இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு தடை தாமதங்களை சந்தித்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு உண்டாகலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயலாற்றுவார்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் தைரியமும் மாலையில் உற்சாகமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல தான் இருக்கார். அற்புதமான ஒரு நாள். அப்படியே ராசி மாறி உங்களுக்கு சாயந்தரம் சுகஸ்தானம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஓகே, இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். மனசில் தைரியம் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் விவேகமான போக்கை கடைபிடிப்பீர்கள். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.
அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உற்சாகமும் மாலையில் மன தைரியமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருக்கார். பொருளாதார முன்னேற்றத்தை அதிகரிப்பார். அதே சமயம் சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட சுகஸ்தானம், சாயந்தரம் ராசி மாதிரி உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். தைரியம் அதிகமாக இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். நண்பர்களின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படைவதோடு மட்டுமல்லாமல் கணவரின் அன்பையும் ஆதரவையும் பெற்று மகிழ்வார்கள். அரசியல்வாதிகள் நூதனமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் சூதனமாக செயல்படுவார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் இன்னைக்கு உங்களுக்கு தெளிவான பாதை புலப்படும். நீண்ட நாட் கோரிக்கைகள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.